இன்றைக்கி மணக்க மணக்க மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, கொஞ்சம் போல் வரமல்லி. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெட் இன்க்ரீடியன்ட் போட்டுட்டு கொத்தமல்லி புதினாவும் இதோட ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காளான் பிரியாணி செய்கிறதுக்கு காளானை எப்போயுமே நம்ம க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் காளானோட மேல் தோலை எப்போயுமே இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்குவேன். அந்த ஒயிட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் அதை சீவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு தான் கட் பண்ணுவேன். சின்ன மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கர் வச்சு நெய் பாதி எண்ணெய் பாதி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கணும். நான் வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம மசாலாவாக அரைச்சதுனால இதில் தாளிக்க தேவையில்லை. 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்பைசஸ் அரைச்சி போடும்போது நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு சாப்பிட மாட்டோம், அதோடய சாப்பிட்டுக்குவோம். கொத்தமல்லி புதினாவும் நான் அதுக்காக தான் அந்த மாதிரி அரைச்சி போடுறேன். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட்டு நல்லா மசிச்சு விட்டு நல்லா வேக வச்சுக்குவோம். வேகிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பும் போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த காளான் பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய பிரியாணி தான். கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் இதோடு போட்டு வதக்கிக்குவோம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா டக்குன்னு ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதோடு மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். இதுலேயும் இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த அரோமாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி புதினா எல்லாம் அரைச்சி போடும்போது அந்த அரோமாவும் அந்த மணமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் ஆட் பண்ணணும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம மிக்சி கழுவி அந்த தண்ணியை ஊற்றி அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்குறதுக்காக நான் அந்த தண்ணியில் மட்டும் கொஞ்சம் போல் ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணணும். மஷ்ரூம் வந்து நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் மஷ்ரூமை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மஷ்ரூம் போட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூமை நான் ஆட் பண்ணிவிட்டேன். மஷ்ரூம் இதோட ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான அளவு மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கறி மசாலா தூள், கொஞ்சம் வந்து வரமிளகாய் தூள், மல்லித்தூள் இதில் எல்லாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாயும் போட்டிருக்கலாம். நம்ம காரம் இதுவே போதும். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா மசாலா தூள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியையும் நான் வந்து அளவுலேயே எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஜீரக சம்பா அரிசினா அல்லது பாஸ்மதி அரிசினா, நம்ம நார்மல் ரைஸ்னால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து நார்மல் ரைஸ் இல்லை, பிரியாணி ரைஸும் இல்லாமல் இது வந்து துளசின்னு சொல்லி ஒரு அரிசி சொல்லுவாங்க. பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைகள்லாம் இந்த அரிசி யூஸ் பண்ணி தான் பிரியாணி செய்வாங்க. ஸோ அந்த அரிசி தான் நான் ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதோட ஆட் பண்ணணும். கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கணும், லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கணும். நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க அரிசி இதோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் போல் கொத்தமல்லி புதினா இதோட தூவி குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம்னா நல்லா சூப்பராக பொல பொலன்னு உதிரியான மஷ்ரூம் பிரியாணி நமக்கு கிடச்சிரும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் நெய் இதோட ஆட் பண்ணி நம்ம கிளறி எடுத்துக்குவோம். சூப்பரான டேஸ்ட்டில் செம யம்மியான காளான் பிரியாணி ரெடிங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.